தமிழ்நாடு காவிரி நீர்ப்பாசன விவசாயிகள் விளைபொருட்கள் நல உரிமை பாதுகாப்பு சங்கத்தினுடைய இணை செயலாளர். சுப்ரீம் கோர்ட்டில் கேஸு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் தான் பதினாலு வருஷம் போராடி நாங்கள் இந்த காவிரிக்கு ஒரு ட்ரிபுனல் ஆர்டர் வாங்கினோம். அந்த ஆர்டர் கட்சி சங்கத்தினுடைய செக்ரட்டரி. இன்றைக்கெல்லாம் எடுத்துக்கிட்டால் நீண்ட நெடிய காங்கிரஸ்காரனான நான் சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சிக்கு இந்த இதில் நீங்கள் எல்லாம் ஓட்டு போடுறது அது தற்கொலைக்கு சமம். நீண்ட நெடிய அனுபவம் இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு தடவை சபாநாயகர், துணை சபாநாயகர் இருந்திருக்காரு. இந்த தடவை அவருக்கு ஓட்டு போட்டு அனுப்பிச்சு வச்சோம்னா கட்டாயம் பெரிய மிகப்பெரிய உயர்ந்த அளவில் ஒரு அங்கே அமைச்சராக, மத்திய சர்க்காரில் அமைச்சராக ஆக போகிறார். அந்த மாதிரி அமைச்சராக சொன்னால் நமக்கு கோதாவரியிலிருந்து தண்ணியை கொண்டாந்து கொடுக்கறதுலேருந்து பலவிதமான காரியங்களை ஏராளமான நிதி நிலைகள் எல்லாம் நமக்கு கொண்டாந்து கொடுத்து தமிழகத்தை மிக சிறப்பான ஒரு மாநிலமாக ஆக்குவார். அதனால் இந்த அந்த அம்மாவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னு சொன்னால் இங்கேயே அவங்க கட்சிக்காரர்கிட்டையும் சில பேர் விசாரித்தேன். இங்கே எல்லாம் நிறைய காங்கிரஸ் நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, அவங்ககிட்ட விசாரித்தேன். ஆமாப்போ அந்த அம்மாவுக்கு நான் அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காம இந்த அம்மாவுக்கு போட்டிருக்காங்க, அந்த வம்புக்காரி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கறத விட. அதனால் அந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் வம்பிழுத்துக்கிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்க மொத்த தலைவர்களையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறம்மா அந்த அம்மா. அவங்க போய் இந்த நாட்டில் என்ன செய்ய போகிறாங்க? நல்ல அனுபவம் இல்லை, நீண்ட நெடிய துணை சபாநாயகர் இருந்தவர், அடுத்தபடியாக மிகப்பெரிய உயர்ந்த இலாக்கா வாங்கி மத்திய சர்க்காரால் மிகப்பெரிய மந்திரியாக இருக்கக்கூடியவர், நாளைக்கு நாட்டு மக்களுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடியவர். அதனால் அவருக்கு தம்பித்துறைக்கு ரெட்டலை சின்னத்தில் வாக்களிங்கள் வாக்களிங்கள் என்று தமிழ்நாடு காவிரி நீர்ப்பாசன விவசாய சங்கத்தின் சார்பாக நான் பணிவந்து கேட்டுக்கொள்கிறேன்.